ஐயா உலகளந்த மாயவனே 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 மாயவனே.
ஐயா உனக்கு கச்ச நல்ல தானும் கட்டி, கச்ச நல்ல தானும் கட்டி.
ஐயா கருங்கச்ச மேல கட்டி கருங்கச்ச மேல கட்டி கருங்கச்ச மேல கட்டி.
அந்த வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே.
நீ வேகமா வந்திரையா வேகமா வந்திரையா வேகமா வந்திரையா வேகமா வந்திரையா.
ஐயா இந்த சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, சனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
நீ சன்னதிய விட்டு வாடா சன்னதிய விட்டு வாடா சன்னதிய விட்டு வாடா.
இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு. எங்க மாறு நாட்டு கருப்பே வாயா.
எங்க மாற நாட்டு கருப்பவாடா.